சொம்புகளுக்கெல்லாம் என்னடா மரியாதை, நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணவ தான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்ற மாதிரி விஜே மணிமேகலை அவர்கள் பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. விஜய் டிவியின் குக் வித் கோமாளி ஷோ நிறைவடைந்தாலும் அது ஏற்படுத்தியுள்ள சர்ச்சை நிறைவடையாது. இந்நிகழ்ச்சியில் குக்காக செயல்பட்ட பிரியங்கா தன்னை ஆங்கராக செயல்பட விடவில்லை என்ன குற்றச்சாட்டுகளை அடுக்கிய மணிமேகலை நிகழ்ச்சியிலிருந்தும் விலகியுள்ளார். இந்த விவகாரத்தில் அனைத்து தரப்பினரும் மணிமேகலைக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் சிலர் பிரியங்காவுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் தான் தற்பொழுது இந்த விஷயத்தில் மணிமேகலை தன்னுடைய கணவர் உசைனுடன் இணைந்து பதிலடியும் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் பெருமளவு பேசப்பட்ட நிலையில் பிரியங்காவின் பர்சனல் வாழ்க்கையும் வைத்து அவரை திட்டிய நிலையில் இந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சைக்கும் உள்ளானது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியில் உடன் பணியாற்றிய குரேஷி, சுனிதா, நடிகை ஷகிலா உள்ளிட்டவர்கள் மணிமேகலைக்கு எதிராகவும் பேசியுள்ளனர். இந்த நிலையில் தன்னுடைய யூடியூப் வீடியோ பக்கத்தில் இது குறித்து பேசியுள்ள மணிமேகலை தனக்கு ஆதரவாக வாட்ஸ்அப்பில் பேசிவிட்டு பின்பும் பணம் காசுக்காக இப்படி சிலர் பேசுவதாக குரேஷி உள்ளிட்டவர் மீது குற்றச்சாட்டை பகிர்ந்துள்ளார். மேலும் தான் வீட்டை விட்டு ஓடி வந்து திருமணம் செய்து கொண்டது குறித்து தன்னுடைய அம்மாவே கவலைப்படாத நிலையில் இந்த மம்மிக்கு என்ன பிரச்சனை என்று ஷகிலாவையும் கேட்டுள்ளார். இந்த நிலையே மணிமேகலையின் கணவர் உசைன் சொம்பிலிருந்து தண்ணி கொடுக்க சொம்பை தூக்கி எறிந்துவிட்டு சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை என்று மறைமுகமாக சுனிதாவையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மொத்தத்தில் தனக்கு ஆதரவாக பேசிவிட்டு தற்பொழுது எதிராக பேசியுள்ளவர்கள் குறித்து இந்த வீடியோவில் மணிமேகலை தன்னுடைய கணவருடன் இருந்து கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.